Friends, welcome back to Swamys Kitchen. நாம் அன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பச்சை மாங்காயை வச்சு ரெண்டு விதமான தொக்கு பண்ண போகிறோம். காரம், இனிப்பு, அதாவது பூண்டு கார தொக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை கூட சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இனிப்பு தொக்கு ப்ரெட்டு, சப்பாத்தி, இட்லி, தோசை கூட சாப்பிட்டா அருமையாக இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதிக நாள் கெடாமலும் இருக்கும். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். அதில் இனிப்பு தொக்கு பண்ணிடுவோம். நான் இதுக்கு ஒரு அரை கிலோ மாங்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி தொடச்சி தோலி எல்லாம் எடுத்துக்கிட்டு நல்லா துருவி வச்சுக்கணும். கேரட் துருவல்ல பாருங்கள், எப்படிப்பட்ட கேரட் துருவல்ல நல்லா துருவி வச்சுருங்க. பாருங்கள் எப்படி இருக்கும். இப்படியே எல்லாமே துருவி எடுத்துருங்க. இப்போ இதை அளந்து எடுக்கணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு இதுக்கு சீனியும் வெல்லமும் சேர்த்து நம்ம எடுக்க முடியும். இதுக்கு ஒரு நீங்கள் ஏதாவது ஒரு கப்பில் அளந்து எடுங்க. இதே போல் ரெண்டு கப்பு இருக்குது. ஒரு பாத்திரத்தில் போட்டுருங்க. நம்ம எந்த பாத்திரத்தில் இந்த தொக்கு கிளற போகிறோமோ அந்த பாத்திரத்தில் போட்டுருங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது இந்த புளிப்பெல்லாம் எடுத்துரும். இந்த உப்பு சேர்க்கறதுனால நம்ம இனிப்பும் சேர்க்கும், அதனால் இது இந்த புளிப்பெல்லாம் எடுத்துரும். பாருங்கள், இப்போ இதை மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டு. இந்த உப்பு எல்லா இடமும் பட்டு நம்மளுக்கு இருக்க கொஞ்சம் புளிப்பை குறைச்சி காணிக்கும். பாருங்கள், இப்போ இதில் நம்ம ரெண்டு கப்பு எடுத்தோம். இதுக்கு ஒரு கப்பு நான் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். முக்கால் கப்பு சீனி எடுத்திருக்கேன். அதாவது ஒன்றே முக்கால் கப்பு. நீங்கள் ரெண்டு கப்பு வரை போடலாம். நல்லா கரெக்டான அளவாக இருக்கணும். இது பட்டைப்பொடி, டூ பிஞ்சு பட்டைப்பொடி, ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள், மூணு கிராம்பு. பட்டைப்பொடி இல்லை அப்படின்னாக்கி ஒரு சின்ன துண்டு பட்டையை நுணுக்கி அதாவது போட்டுருங்க, இடித்து போட்டுருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு சீனி போடாமல் வெறும் நாட்டு சர்க்கரையை போட்டும் கிளறி எடுக்கலாம். அப்படி நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா வெல்லத்தை நல்லா பொடியாக துருவி போடுங்க. நல்லா பொடியாக துருவி போட்டால் தான் சீக்கிரம் கரைஞ்சி வரும். இப்போ அடுப்பில் வச்சு கிளறல, நம்ம கீழே வச்சு தான் கிளறுவோம். இப்போ இதை மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டு, நல்லா இலகி வந்துடும். பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இந்த சர்க்கரை, நீ இந்த சீனி எல்லாமே கரைஞ்சி நல்லா அழகாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்கும். இப்போ எருமத்துக்கு அடுப்பில் வச்சிடணும். அடுப்பில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. கை விடாமல் கிளறணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வைக்கணும். ஏன்னா அடி பிடிக்கும் நம்மளுக்கு. நாட்டு சர்க்கரை வெல்லமானா நீங்கள் நல்லா பொடியாக துருவி சேர்த்துருங்க. இப்போது நல்லா கரைஞ்சி எடுத்த பிறகு தான் நீங்கள் அடுப்பில் வச்சு கிளறணும். இப்போ நல்லா கொதி வந்த பிறகு நீங்கள் கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்கும். அடு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம், மீடியம் ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சுக்கிடணும்.
பாருங்கள், இது ஒரு தேன் பதத்தில், அதாவது பிசுபிசுப்பு தன்மையோடு வந்தால் போதும். பாகுபதம் எதுவும் வேண்டாம். நல்லா கொதித்து வரட்டு. இந்த மாங்காயும் நல்லா வெந்துடும். பாருங்கள், எப்படி தேன் போல் தான் இருக்கும். நம்ம உங்களுக்கு ஒரே இதாக சீனி போட விருப்பம் இல்லை அப்படின்னா நாட்டு சர்க்கரையே போட்டுக்கலாம். இல்லைன்னா வெல்லம் எதுவும் ப நல்லா துருவி சேருங்க. வெல்லமாக இருந்தால் வெல்லமாக இருந்தால் இதோட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் நான் காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டிருக்கேன். அது வந்து காரம் இருக்காது, இது ஆப்ஷனல் தான், வேண்டான்னா விட்டுடலாம். ஆனால் அவ்வளவு காரம் தெரியாது. அப்படியே க இல்லை அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் நம்ம மிளகாய் தனி மிளகாய் தூள் போடலாம். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு பிசுபிசுப்பு பதத்தில் வந்த உடனே இறக்கிடணும். ரொம்ப நேரம் இருந்தால் நல்லா கெட்டியாக வரும். அதனால் இது ஒரு பிசுபிசுப்பு தன்மை வந்த உடனே நம்ம இறக்கி ஆற வச்சிடலாம். நான் அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள், இப்போ இதை இறக்கி ஆற வச்சுருவோம். ஆற வச்ச பிறகு தான் நம்ம ஒரு பாட்டில் அடைச்சி வச்சா இது வந்து வெளியே வச்சாலே ஒரு மாதம் வரைக்கும் இருக்கும், கெடாமல் இருக்கும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். நல்லா ஆறணும். அதுக்கு பிறகு தான் நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சா சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை கூட சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், குழந்தைகள் விரும்பி சாப்பிடக்கூடிய தொக்கு இது. இந்த சீசனில் நீங்கள் இதை போல் செய்து கொடுத்து பாருங்கள். இரும நம்ம பூண்டு மாங்காய் தொக்கு செய்ய போகிறோம். இதுவும் ரொம்ப தயிர் சாதம், சாதத்து கூட, இட்லி தோசை கூட சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இதை எப்படி செய்யலான்னு பார்த்துருவோம். மூணு பெரிய பூண்டை தோல் உரித்து வச்சுருக்கேன். அதே போல் அரை கிலோ மாங்காயும் துருவி வச்சுருக்கேன். பூண்டை இடித்து வச்சுருங்க. இப்படி ஒன்று ரெண்டுமா இடித்து வச்சா போதும். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு காய்ச்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரியணும். நல்லா வாசனையாட்டம் வரணும். கடுகும் வெந்தயம் சேர்ந்து நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா பொரிஞ்சால் போதும், ரொம்ப தீஞ்சிடக்கூடாது. நல்லா கசப்பு தட்டிடும். அதனால் பொரிஞ்ச உடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ண பிறகு இதில் ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுருங்க. நல்ல வாசனையாக இருக்கும். பெருங்காயத்தூள் போட்டு அந்த நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு தான் இறக்கி ஆற வச்சுருங்க. ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுடுங்க. அது தனியாக இருக்கட்டு. இப்போ இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அல்லது நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. கொஞ்சம் எண்ணெய் விடு விட்டால் அதிக நாள் கெடாமல் இருக்கும். கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு, அதை போட்டு நல்லா செவக்க பொரிய விட்டுறணும். நல்லா செவந்து வரணும். எண்ணெய் கொதிக்கிறதெல்லாம் அடங்கின பிறகு நம்ம மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதாவது நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டிருக்கேன். அது இப்போது அது நல்லா பச்சை மணம் மாறின உடனே நீங்கள் துருவி வச்சுருக்க மாங்காயை போட்டுருங்க. மாங்காயை போட்டு கிளறி விட்டுருங்க.
இப்போ இதில் உப்பு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுருங்க. உப்பு பார்த்து போடுங்க. மாங்காய் புளிப்பு தகுந்தவாறு நீங்கள் போடணும். பாருங்கள், நல்லா கிளறி விடுங்க. இது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டு நல்லெண்ணெயில் செய்வீங்களன்னா ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். நான் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன், அளவோடு தான் விட்டுருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். நீங்கள் ஒரு நூறு மில்லி கூட விடலாம். அப்படின்னா ரொம்ப கெடாமல் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ இதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் வேணும். கடைசியில் நம்ம விடலாம். இப்போ நம்ம பொடிச்சு வச்சோம் இல்லையா, கடுகு வெந்தயம், அந்த பொடியை ஒரு மூணு டீஸ்பூன் போடுங்க. எவ்வளோ பொடி நம்ம வறுத்து வச்சுருந்தாலும் அதில் ஒரு மூணு டீஸ்பூன் போடுங்க. போட்டு கிளறி விட்டுட்டு எலுமிச்சம்பழ தண்ணியை விட்டுருங்க. பாருங்க, இந்த கடுகு வெந்தயத்துக்குள்ளே பச்சை வாசனை போன உடனே நம்ம எலுமிச்சம்பழச்சாறை விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு நம்ம ஆற வச்சிடணும். பாருங்கள், உங்களுக்கு எண்ணெய் அதிகமாக வேணும்னா எண்ணெய் விடலாம். காரமும் நீங்கள் இதோட சேர்த்து கூட கொஞ்சம் போடலாம். இது மீடியமாக தான் இருக்கும் இந்த காரம். கொஞ்சம் உப்பு குறவு நீங்கள் அதில் போட்டு கிளறிடுங்க. அப்படியே நல்லா ஆறின பிறகு நீங்கள் பாட்டில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சா ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா மாதக்கணக்கில் இருக்கும். பாருங்கள், இது நல்லா ஆறியாச்சு. இப்போ நம்ம இதை பாட்டில் எடுத்து வச்சுருக்கோம். இதுவும் சாதம், தயிர் சாதத்து கூட சாப்பிட அருமையாக இருக்கும். சப்பாத்தி கூட சாப்பிடவும் அருமையாக இருக்கும். இதை நல்லா தண்ணி இல்லாமல் பாட்டில் நல்லா சுத்தமான பாட்டிலில் போட்டு வச்சா ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். அதே போல் இனிப்பு தொக்கும். இது ப்ரெட்டு சப்பாத்தி கூட வச்சு குழந்தைகள் கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க.